எல்லோரும் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஸ்ரீரங்கத்தில் முதல் தரிசனம் பார்த்துட்டோம். இங்கே வேன் நிற்கிது, நாங்கள் வேனில் ஏற போகிறோம். நெக்ஸ்ட் உறையூர் நாச்சியார் கோயில். இப்போ நாங்கள் நாச்சியார் கோயிலில் இருக்கோம். மணி இப்போ ஒம்போதரை, ஒம்போதே முக்காலுக்கு தரிசனம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் உத்தமர் கோயில் தரிசிக்க போகிறோம். இது ரெண்டாவது திவ்ய தேசத்தில் நாங்கள் இருக்கோம். இப்போ மணி பத்து இருபது, உத்தமர் கோயிலில் இருக்கோம் நாங்கள். இப்போது எல்லோரும் தரிசனத்துக்கு போயிருக்காங்க. இப்போ மணி பதினொன்று, நாங்கள் திருவள்ளரையில் வந்து தரிசனத்துக்காக உள்ளார போயிட்டுருக்கோம். இல்லை சுற்றுறது இங்கே போய் பெருமாளை இதையும் பார்த்துட்டு வந்துடலாம். உள்ளார வந்து கொடிமரம் இருக்கும் பாருங்கள், அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். முப்பத்தாறு அன்பில் வந்துட்டோம் சுந்தரராஜ பெருமாளை பார்க்க. எங்களுக்காக ஐயர் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன்னாரு. ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு தரிசனம் பார்த்துட்டோம். இனிமேல் நாலு மணிக்கு அப்பக்குடத்தான் கோவிலடி அடுத்த தரிசனம். இது அஞ்சாவது திவ்ய தேசம் இந்த யாத்திரையோட. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா கோவிலடி வந்துட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். நாலரை மணிக்கு தான் நட திறப்பாங்க. இது ஆறாவது திவ்ய தேசம். ஆ ஆமாம், இதான் ஹரசாப விமோசன பெருமாள். ஏழாவது திவ்ய தேசம் வந்துட்டோம். இப்போ மணி அஞ்சரை. Cholanadu திவ்ய தேச யாத்திரையில் இது எட்டாவது திவ்ய தேசமாக தஞ்சை மாமணி திருக்கோயில் பார்க்குறோம். மூணு திவ்ய தேசம், மூணு கோயில் பார்த்தா ஒரு திவ்ய தேசம். அதில் நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இந்த இன்னைக்கு பார்க்குறது எட்டாவது திவ்ய தேசத்தில் ரெண்டாவது கோவில் மணிக்குன்ற பெருமாள் இருக்கிறார். இப்போ மணி ஆறே கால். நாங்கள் கபிஸ்தல சாரி தஞ்சை மாமணி கோயிலில் மூணாவது கோவில், அதாவது எட்டாவது திவ்ய தேசத்தில் நீலமேக பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். லக்ஷ்மி ஹயகிரிவர். இந்த யாத்திரையோட ஒன்பதாவது கோவில் திருக்கூடலுக்கு வந்திருக்கோம். இது முடிச்சுட்டு கபிஸ்தலம் போக போகிறோம். இப்போ மணி ஏழு. உள்ளார எல்லோரும் பார்க்க போயிருக்காங்க சாமியை. மணி ஏழு நாற்பது கபிஸ்தலம் வந்துட்டோம். பத்தாவது திவ்ய தேசமாக இந்த யாத்திரையில் பார்க்குறோம். மணி இப்போ ஏழு நாற்பது. கஜேந்திர வரதராஜ பெருமாளை பார்க்க போகிறோம். மணி இப்போ எட்டரை. நாங்கள் சாரங்கபாணி டெம்பிளில் இருக்கோம். பத்தாவது திவ்ய தேசம். பத்தாவது திவ்ய தேசம் தானே? பதினொன்றாவது கோயிலா? பதினொன்றாவது திவ்ய தேசம், பதிமூணாவது கோவில். ஏன்னா மூணு கோவில் பார்த்தா ஒரு திவ்ய தேசம் இல்லையா? அப்போ பதிமூணாவது கோவில் எண்ணிக்கைக்கு பதினொன்றாவது திவ்ய தேசம் பார்த்துட்ருக்கோம். உப்பிலியப்பன் கோயிலில் போய் ஹால்ட். காலையில் உப்பிலியப்பன் கோயிலில் விஸ்வரூப தரிசனம் அஞ்சரை மணிக்கு பார்த்துருவோம். ஆறு மணிக்கு அங்கேருந்து கிளம்பிடுவோம். பண்ணல ஒரு கல்யாண மண்டபத்தில் ஹால். பன்னெண்டாவது திவ்ய தேசம் உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கோம். இப்போ மணி ஆறே கால். நம்ம மக்கள் எல்லோரும் விஸ்வரூப தரிசனத்துக்கு போயிட்டாங்க. நான் இப்போ தான் கிளம்பி போயிட்டுருக்கேன்.
பதிமூணாவது திவ்ய தேசம் திருவெள்ளியங்குடி கோலவல்லி ராமர் ஆலயம் வந்துட்டோம். இப்போ மணி இப்போ பதினாலாவது திவ்ய தேசத்தில் இருக்கோம். புள்ளம்பூதங் சாரி ஆதனூர் ஆதனூரில் இருக்கோம். ஆண்டளக்கும் பெருமாளை பார்க்க வந்திருக்கோம். பதினஞ்சாவது திவ்ய தேசத்தில் இருக்கோம். வல்வீர் ராமர் கோவில் உள்ளபூதகுடி. இப்போ மணி பத்து. பதினஞ்சாவது திவ்ய தேசம் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவது நாள் காலையில் பத்து மணி. யாத்திரையில் பதினாறாவது திவ்ய தேசமாக பார்க்குறோம். நாதன் கோயில். மணி இப்போ பத்தே முக்கால். எல்லோரும் கோயிலுக்குள்ளே தரிசனம் பண்ண போயிட்டுருக்காங்க. பதினேழாவது திவ்ய தேசம் திருச்சேறை சாரநாத பெருமாள் வந்துட்டோம். மணி இப்போ பதினொன்றரை. இந்த யாத்திரையில் பதினெட்டாவது திவ்ய தேசம் நாச்சியார் கோயில் வந்துட்டோம். கல்கருடன் இருக்கிற இடம். எல்லா மக்களும் தரிசனத்துக்கு உள்ளார போயிட்டாங்க. நான் பின்னாடி போய்கிட்டே இருக்கேன். பத்தொம்போதாவது திவ்ய தேசம் திருக்கண்ணமங்கையில் இருக்கோம். மணி இப்போ நாலே முக்கால். இந்த யாத்திரையில் இருபதாவது திவ்ய தேசமாக திருக்கண்ணங்குடி பார்க்குறோம். கோயிலாக இருபத்தி ரெண்டு கோயில் பார்த்துருக்கோம். அடுத்தது திருநாகை. இருபத்தி ரெண்டாவது திவ்ய தேசம் நம்ம யாத்திரையில் திருக்கண்ணபுரம் வந்திருக்கோம். சௌரிராஜ பெருமாள் திருக்கோவில். நவகிரக சன்னதி.
Cholanadu யாத்திராவில் நாங்கள் இருபத்தி மூணாவது திவ்ய தேசம் திரு இந்தலூரில் இருக்கோம். லிஸ்ட்டு படி இருபத்தி மூணாவது, எங்கள் எங்கள் லிஸ்ட்டு படியும் எங்கள் யாத்திரையிலையும் நாங்கள் இருபத்தி மூணாவதாக தான் இதை பார்த்துட்ருக்கோம். சிறுபுலியூர் பார்க்க முடியல, இன்றைக்கி நாங்கள் அதை பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு நாளில் இருபத்தி மூணு கோயில் பார்த்துருக்கோம். இது ஏழை ஹாலுக்கு திறப்பாங்க. இன்றைக்கி மூணாவது நாள். எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டீ குடிச்சிட்டு வராங்க. ஏழை ஹாலுக்கு விஸ்வரூப தரிசனம் இங்கே பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடி ஆகிட்ருக்கோம்.
சார் வீடியோக்கு போஸ்ட் கொடுங்க.
எல்லாரும் வீடியோ பாருங்க.
எல்லா வீடியோக்கு போஸ்ட் கொடுங்க பார்ப்போம்.
படம் நைட்டு திருக்கோவில்ல இருந்து ரிட்டர்ன் போகும்போது.
இந்த யாத்திரையில் இருபத்தி நாலாவது திவ்ய தேசம் தேரழுந்தூர் வந்துட்டோம். ஆமருவி பெருமாள் திருக்கோவில் தேரழுந்தூர். இந்த யாத்திரையில் மூணாவது நாள் காலையில் எட்டரை மணிக்கு இந்த கோவிலில் இருக்கோம். இந்த யாத்திரையில் இருபத்தி அஞ்சாவது திவ்ய தேசம் சிறுபுலியூரில் இருக்கோம். இந்த யாத்திரையோட இருபத்தஞ்சாவது திவ்ய தேசத்தில் இருக்கோம் சிறுபுலியூர். இப்போ மணி ஒம்போதரை. இப்போ நம்ம பார்க்குறது இந்த யாத்திரையில் இருபத்தி ஆறாவது திவ்ய தேசம் நான்மதிய பெருமாள் தலைச்சங்காடு வந்திருக்கோம்.
இருபத்தி ஆறாவது திவ்ய தேசம் பார்த்தசாரதி பெருமாள் கோவில், பார்த்தன் பள்ளி வந்துட்டோம். திருப்பார்த்தன் பள்ளி பார்த்துட்ருக்கோம். இருபத்தி எட்டாவது திவ்ய தேசம் இந்த யாத்திரையில் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்திருக்கோம். காவலம்பாடி. ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்றாரு. ராஜகோபால சுவாமி. இப்போ நாங்கள் திருநகரியில் இருக்கோம். மணி இப்போது பன்னெண்டரை. இருபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் நம்ம யாத்திரைப்படி கல்யாண ரங்கநாத சுவாமி திருநகரி. திருமங்கை ஆழ்வார் அவதாரத்தலம். தேசம் இந்த யாத்திரையோட முப்பதாவது திவ்ய தேசம் அண்ணன் கோவில். மணி மூணு மூன்றரை. அண்ணன் கோவில் சீர்காழிக்கு முன்னாடி இருக்கு இந்த கோவில், அண்ணன் பெருமாள் திருக்கோவில். இப்போ முப்பத்தி ஓராவது திவ்ய தேசம் திருத்தேவனார் தொகை அங்கே வந்திருக்கோம்.
நம்ம முப்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசம் திருமணிக்கூடம் வந்திருக்கோம். இப்போ மணி எத்தனை? மணி அஞ்சு இருக்குமா? மணி நாலு ஐம்பது. வரதராஜ பெருமாள் திருமணிக்கூடம் கோயிலுக்கு வந்துட்டோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இருபத்தொம்போதாவது திவ்ய தேசமாக திருநகரி பார்த்தோம் இல்லையா? அதில் ரெண்டாவது திருவாலி திருநகரி ரெண்டு பார்த்தா தான் ஒரு திவ்ய தேசம். அதில் திருவாலி வந்திருக்கும். இப்போ மணி நாலு. ஃபோட்டோ எடுத்துட்டிங்களா? ஃபோன் நம்பர் தெரியிற மாதிரி எனக்கு அனுப்பிச்சுடுங்க.
அவர் பிரச்சனை இல்லை, அவர் எல்லாத்தையும் குரூப்பில் போட்டுருவார்.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா முப்பத்தி நாலாவது திவ்ய தேசம் புருஷோத்தம பெருமாள் வன் புருஷோத்தம் திருநாங்கூரில் திருவன் புருஷோத்தம திருக்கோயிலில் இருக்கோம். முப்பத்தி நாலாவது கோவில். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா முப்பத்தி மூணாவது திவ்ய தேசம் வைகுண்ட விண்ணகரம். லிஸ்ட்டு படி யாத்திரைப்படி முப்பத்தி மூணாவது திவ்ய தேசம் பார்த்துட்ருக்கோம். முப்பத்தஞ்சாவது திவ்ய தேசம் மணிமாட திருக்கோவில் முப்பத்தஞ்சாவதாக பார்க்குறோம்.
நாகப்பட்டினத்து இன்னொன்று இருக்குது, குடமாடு ஒன்று இருக்குது.
ஆ அது பார்த்துருவோம் இப்போ.
திருவிக்கிரமன்
அது நாளைக்கு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா முப்பத்தி ஆறாவது திவ்ய தேசம்
இது பேரருளாளன்.
திருத்தேச்சியம்பலம். இப்போ மணி ஆறு பத்து. குடமாடும் கூத்தர் அரிமேய விண்ணகரம் முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசமாக பார்க்குறோம். இப்போ மணி ஆறரை. முப்பத்தி ஒம்போதாவது திவ்ய தேசம் சீர்காழி திரு விக்ரம விக்ரமர் அவரை பார்க்க வந்துட்டோம். இப்போ மணி ஏழே முக்கால். விக்ரம நாராயண பெருமாள் சன்னதி சீர்காழி. காளிச்சிராம விக்ரம் விண்ணகரம், காளிச்சிராம விண்ணகரம். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நேற்று நைட்டு எட்டு மணிக்கே எட்டரைக்கே வந்துட்டோம். எல்லோரும் நேத்தியே தரிசனம் முடிச்சுட்டு வந்து படுத்துட்டாங்க. இப்போ மணி அஞ்சு. கடலூருக்கு நோக்கி பயணம் பண்ண போகிறோம். ஆறரைக்கெல்லாம் நாங்கள் திருக்கோவில் கடலூர் வந்துட்டோம், திருவந்திபுரம். இங்கே தான் டிஃபன் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். எல்லா மக்களும் தரிசனம் முடிச்சிட்டாங்க. மேலே ஏறி திருவந்த ஹயக்ரீவரை பார்க்க போயிருக்காங்க. நாங்கள் வந்து கடலூர் திருவந்திபுரம் தரிசனம் முடிச்சிட்டோம். நாற்பத்தி ஓராவது திவ்ய தேசம். இன்னைக்கு நாலாவது நாள். இந்த யாத்திரையோட நாற்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசம், கடைசி திவ்ய தேசம். Cholanadu நடுநாடுல பார்த்தாச்சு. கடைசி திவ்ய தேசம் நாற்பத்தி ரெண்டு திருக்கோவில் உலகளந்த பெருமாளுக்கு வந்துட்டோம். இப்போ மணி பதினொன்று. ஒரு மணி நேரத்தில் தரிசனம் முடிஞ்சிடும். நாங்கள் சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் திருச்சிக்கு வந்துடுவோம்.